Hi, welcome Mottaparatta friends. ஒரு பெரிய ஒரு பொருளாதாரத்தை சம்பந்தமான வீடியோ தான் இது. அந்த பெரிய பொருளாதார சம்பந்தமான ஊழல் வீடியோ, சரிங்களா? ரொம்ப தமிழ்நாட்டுக்கு பெரிய ஒரு பிரளயமே ஏற்படுத்தக்கூடிய வீடியோ இது. அதனால அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த லைக் பண்ணுறங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டன்லாம் ப்ரெஸ் பண்ணுறங்க. அப்போ தான் நம்மளால் நிறைய வீடியோஸ் போட முடியும். வழக்கமாக உங்களுக்கு தெரிஞ்சது தான். ஓகே, அதாவது நம்ம பழைய காலத்துலலாம் வந்து பெரியவங்களாம் சொல்லுவாங்க, குடிகாரன் வந்து அவங்ககிட்ட ஏன் பேசுறது, இந்த குடிப்பழக்கம் அதை பற்றி ஏன் பேசுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு தேவையில்லாத ஒதுக்கப்படக்கூடிய ஒரு விஷயமாவே பேசுவாங்க. ஆனால் என்னைக்கு வந்து அதை வந்து அரசாங்கமே வந்து விற்க விற்பனை பண்ண ஆரம்பிச்சதோ அதுல வந்து கொஞ்சம் அது ஒரு பேசும் பொருளாகவே வந்து சப்ஜெக்டாகவே வந்திருக்கு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது தரக்கூடிய அரசுக்கான வருவாய். அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல போடக்கூடிய பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட வந்து பத்து பர்சன்ட் கிட்ட வந்து சாரி பத்து பர்சன்டேஜ் மேலே டாஸ்மாகோட வருமானம் பட்ஜெட்டில் உட்காரும், ஒரு நிதியாக உட்காரும். மேபி பெண்கள்லாம் வாங்கக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் அந்த நிதியிலேருந்து கூட மேபி வரலாம். இல்லை இலவச பேருந்து பயணம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு கூட வந்து அந்த ஃபண்டு வந்து ஆவரேஜ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து அந்த ஃபண்டை கொடுக்கலாம். சரி, ஓகே, இதெல்லாம் என்னன்னு பார்க்குறீங்களா? ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து டாஸ்மாக்ல வந்து சுமார் எழுபதாயிரம் கோடி வரைக்கும் வந்து வருமானம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கூறப்படுகிறது. அப்படியேப்பட்ட டாஸ்மாக்ல வந்து தற்போது நடைபெற்று கொண்டிருக்கும் திமுக அரசு செய்தியெல்லாம் பார்ப்பீங்க, ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது சும்மா ஒரு டைட்டில் தான். சுமார் ஒரு லட்சம் கோடியை தாண்டி ஊழல் நடைபெற்றிருக்க ஒரு டிபார்ட்மெண்ட் தான் டாஸ்மாக் இன்னைக்கு டேட்ல. என்னடா பெரிய குண்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஆமா, மிகப்பெரிய ஒரு குண்டான ஒரு செய்தி தான் அது. ஏற்கனவே வந்து இந்தியாவே உலுக்கிய பயங்கர ஒரு பெரிய ஊழல் அப்படின்னு சொல்ல போனால் வந்து ஸ்பெக்ட்ரம் டூ ஜி ஊழல் சொல்லுவாங்க. ஸோ அதுவும் அப்படிதான் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி அப்படின்னு கூறப்பட்டது. அந்த அளவுக்கு ஊழல் வந்திருக்கு சொல்லிட்டு. அதே மாதிரி டாஸ்மாக்லேயும் சேம் கிட்டத்தட்ட வந்து ஒருவேளை அதையும் மிஞ்சினாலும் மிஞ்சிடும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கிறது திமுக போது அவங்க லோ பட்ஜெட்லாம் பண்ண மாட்டாங்க, பண்ணல ஹை பட்ஜெட் தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது பத்திரிகையில் வர செய்திகள்லாம் வந்து ஆயிரம் கோடி மட்டும்தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆயிரம் கோடி மட்டும் இல்லை, ஆயிரம் கோடி அப்படின்னு, அது அதுக்கு மேல் அப்படின்னு. நான் எதை வச்சு இப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆட்சி அமைந்த வெறும் ஒரு வருஷத்துலேயே வந்து அமைச்சராக இருந்த திரு பிடிஆர் அவர்களுடைய அந்த ஒரு ஆடியோ தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்துல வந்து மச்சானும் மருமகனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி அடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு ஷார்ட் பீரியட்ல சொல்லுவார். அதுதான் உண்மை. திமுக பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்ல எப்பவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க சினிமா இருந்தாலும் சரி, ஊழல் பண்ணாலும் சரி, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆயிரம் கோடி அப்படின்றதெல்லாம் சும்மா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவர் நம்ம உதயநிதி வந்து ரெட் ஜெயண்ட்ல ஒரு ரெண்டு படம் ரிலீஸ் பண்ணாலே அந்த பணம் வந்துடும். அதனால வந்து இப்படி ரிஸ்க் எடுத்து ஆயிரம் கோடி பண்ணுமா அப்படின்றலாம் கிடையாது. கட்டாயமாக ஒரு லட்சம் கோடியை தாண்டி தான் ஊழல். எப்படிப்பா அது நீ பாட்டு வாங்கி வந்தபடி சொல்லிட்டு போயிடுற அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அதுக்கு தான் இப்போது உங்களுக்கு லிஸ்ட்டு கொடுக்க போகிறேன். ஒரே ஒரு டாஸ்மாக், அதை வச்சு எனக்கு தெரிஞ்ச வரையும் ஏழு வகையான ஊழல் வந்திருக்கு. இதை சில பல அரசியல் விமர்சகர்களும் மற்றும் சில பல நியூஸும், அது மட்டும் இல்லாமல் ஒன்று ரெண்டு செய்தியை வந்து டாஸ்மாக் உடைய ஊழியர்களை கேட்டே தெரிஞ்சு கொண்ட செய்திகள் தான் இது. ஸோ அந்த அந்த லைனை வந்து வரிசைப்படுத்துகிறேன். ஒரு டாஸ்மாக் ஏழு வகையான ஊழல். இது வந்து லிசன் பண்ணி நீங்களே தெரிஞ்சுங்க இதில் எந்த அளவுக்கு நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி பேரம். கம்பெனி பேரம்னு ஒன்று இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ டாஸ்மாக்ன்ற அப்படி அந்த கடைக்கு வரக்கூடிய அந்த மதுபான வகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டட், அதாவது நமக்கு எல்லாருமே ரொம்ப இந்தியா ஃபுல்லாக பிரபலமானது வந்து யுனைடெட் பிரிவரேஜஸ். இது வந்து லிஸ்டட் கம்பெனி, அதாவது என்எஸ்சிபிஎஸ்சிலே வந்து லிஸ்ட் பண்ணியிருக்க ஒரு கம்பெனி. முன் முன்னாடி வந்து விஜய் மல்லையா வந்து இதுக்கு தலைவராக இருந்தார், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ அந்த எம்சின்னு சொல்லுவாங்க, யுனைடெட் பிரிவரேஜஸ், அதாவது கிங்ஃபிஷர் பீர், இந்த மாதிரியான வகைகள் மது வகைகளை வந்து டாஸ்மாக்கு கொடுக்கக்கூடியது இந்த கம்பெனி. இது மாதிரி இன்னும் நம்ம சொல்லிட்டே போகலாம். திரு ஜெகத் ரட்சகன் அவரோட கம்பெனி இது, டிஆர் திரு டிஆர் பாலு அவர்களுடைய கம்பெனி, அப்புறம் எம்பி டிஸ்லைசஸ், இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த அரசியல் புள்ளிகளுடைய கம்பெனிகளை, அது திமுகவில் இருக்கக்கூடிய வந்து ஏழு வகை. இது இல்லாமல் வெளியிலேயே வந்து அதாவது இந்தியா லெவலில் நிறைய கம்பெனிஸ் இருக்கு லிஸ்டட்ல. ஸோ இந்த கம்பெனி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் வந்து அடிக்கடி கம்பெனிலாம் சொல்லுவாங்க, என்னப்பா அது டாஸ்மாக்கில் போனால் இந்த இது கிடைக்கவே மாட்டேங்குது, இது மட்டும் தான் இருக்குது. ஸோ அப்படி இந்த அடிக்கடி வந்து நம்ம ஒரு சீசனில் இந்த இந்த செய்தியை வந்து காதில் கேள்விப்படுவோம். ஆனால் இதே வந்து பாண்டிச்சேரியோ இல்லை வந்து பெங்களூரோ இல்லை ஆந்திர பிரதேசம் இந்த மாதிரி இங்கெல்லாம் போனோம்னா எல்லாமே கிடைக்குது. பட் நம்ம டாஸ்மாக்கில் மட்டும் ஒரு ஒரு டைமுக்கு இது மட்டும் தான் ஓடுது, என்னப்பா அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. அது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து கம்பெனிகளுக்கிட்டும் பேரம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இந்த ரெண்டு மாதம் வந்து ஃபுல்லாக உங்களுடைய மது வகையில் நான் சப்ளை பண்ணுறேன், எனக்கு குறிப்பிட்ட சதவீதம் எனக்கு நீங்கள் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பேரம். இதுக்கு தனி கமிஷன், சரிங்களா? ஸோ இது வந்து முதல் வகையான முதல் ஊழல் இது, டாஸ்மாக்கில் ஸ்டார்ட் பண்ணுற முதல் ஊழல் இது. ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியிலேருந்து வந்து டாஸ்மாக் குடோனுக்கு வந்துடும். ஸோ அங்கேருந்து வந்து கடைகளுக்கு வந்து சப்ளை பண்ணக்கூடிய டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நிறைய வண்டி நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம், டாஸ்மாக் சப்ளை அப்படின்னு சொல்லிட்டு போர்டோடவே இங்கே இந்த அம்பத்தூர் குடோன் இருக்குது, திருமழிசை குடோன் இருக்குது, இங்கெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த டாஸ்மாக் வண்டிகள் வந்து சப்ளை போகும் அந்த பெட்டிகளோட. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் மண்டலம் வாரியாக வந்து டெண்டர் விடப்பட்டு டிரான்ஸ்போர்ட்டுகளுக்கு டெண்டர் முறையில் ஒதுக்கீடு பண்ணி ஸோ வண்டிங்க இருந்தது. ஆனால் வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி ஏற்றதுக்கு அப்புறமா, திமுக அரசு வந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு பூராவும் ஒரே ஒருத்தர், ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு தெரிஞ்சு சுந்தரம் நண்பருங்கிறா, சுந்தரம் தான் டிரான்ஸ்போர்ட்டு எனக்கு மாதம் உங்களுக்கு ஒத்துடணும், நீங்கள் யாருக்கு எப்படி பார்த்து ஒரு ஒதுக்கீடு பிடிக்கும். இதுதான் வந்து ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம டிவி செய்திகள்லாம் பார்த்துருப்போம். திருமழிசையில் வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் முதலாளி வந்து கற்பூரத்தை ஏற்றி கண்ணீர் மல்க சாமி கும்பிட்டு வேண்டியிருப்பாரு. அது நடந்து ஒரு ஒன்றரை ரெண்டு மாசத்துல வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போனார். நீங்கள் எல்லாமே டிவிலேயே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த டிரான்ஸ்போர்ட் ஊழல அந்த டைம்லேயே வந்து நம்ம ஈஸியாக அந்த நியூஸ் மூலியமாகவே தெரிஞ்சுக்கின விஷயம் தான் அது. இது ரெண்டாயிடுச்சு. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார் லைசன்ஸ். பார் லைசன்ஸ் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பாரை எடுக்கும்போது வந்து ஒரு ஒரு டெபாசிட் அமௌண்ட் மாதிரி ஒன்று கட்டுவாங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாதாந்திர தொகை இருக்கு, கரெக்டுங்களா? அதை வந்து மாதா மாதம் வந்து டிடிஆர் பே பண்ணுவாங்க. அந்த பேமெண்ட் பண்ணலன்னா என்ன பார்த்தீங்கன்னா பார் லைசன்ஸ் வந்து ரத்தாகிடும். இதை வந்து அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து அவருடைய இன்ஃபுளுன்ஸ்ல என்ன பண்றதுன்னா, வந்து மாசம் மாசம் டாஸ்மாக் கட்டுவல அந்த அமௌண்ட் வந்து கட்டாத, ஸ்ட்ரைட்டா எனக்கு கட்டு, இல்லைங்க லைசன்ஸ் ரத்தாயிடுங்க, பரவாயில்ல ஆகட்டும், யாரு கேட்க போறது உனக்கு கேட்டா கேட்டால் டாஸ்மாக் கேட்கணும், இல்லை போலீஸ் வந்து கேட்க போகுது, அவங்களாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்போது என்ன ஆகும், பார் உரிமையாளருக்கு நம்ம பார் ஓடனா போதும், அது கவர்மெண்ட் கட்டணும் இவர் கட்டணும் அந்த மாதிரி. ஸோ அந்த லைசன்ஸ் முறைகேட்டில் மூணாவது ஊழல். இதுவும் நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நீதிமன்றமே வந்து ஒரு முறை கண்டிச்சது. Because லைசன்ஸே இல்லாமல் வந்து மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட பார்கள் வந்து தமிழ்நாடு பூரா ரன் ஆனதா இது நீதிமன்றமே கண்டிச்ச செய்திகளை நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு அடுத்தது பாட்டில், அதாவது எம்டி பாட்டில். இந்த பாட்டிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரீசைக்கிளுக்காக போகிற பாட்டில் கலெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னாலும் மண்டல வாரியாக வந்து டாஸ்மாக் வந்து ஏலம் விட்டு அதை மண்டல வாரியாக வந்து இருக்கக்கூடிய அந்த ரீசைக்கிள் பண்ணக்கூடிய முதலாளி அவங்க யாரோ வந்து அதை பர்ச்சேஸ் பண்ணி இது ரிட்டர்ன் போகிறதா இதுதான் மெத்தடு. ஆனால் இது என்ன பண்ணுறாரு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள், இப்போ நான் ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா சுந்தர் மாதிரி இன்னொருத்தர், டே குமார் நீங்க வா, தமிழ்நாடு ஃபுல்லாக நீ தான் கான்ட்ராக்டு, ஸோ நீ எடுத்துக்கிட்டு மாதம் எனக்கு எப்படி பண்ணிவிடு ஒதுக்கிட்டு அமௌண்ட்டை, ஸோ அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பாட்டில் ஊழல், சரிங்களா. இதுக்கு அடுத்தது அந்த எம்டி காட்டன் பாக்ஸ் சொல்லுவாங்க, அந்த பெட்டிகள் மதுபான பெட்டிகள் வந்து ரிட்டர்ன் போகக்கூடிய cotton box, empty cotton box இருக்கு பார்த்தீங்களா. அந்த எம்டி காட்டன் பாக்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடை கடைக்கு வாரியாக வந்து நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்க வேஸ்ட் பேப்பர் கூடயே வந்து அந்த அட்டை பெட்டி வந்து ரேட் அதிகம், அதெல்லாம் சொல்லிடுறேன். அது வந்து கடை வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மண்டலம் வாரியாக கடைகள் வந்து எடுத்துகிட்டு போய் அந்த வெயிட் போட்டு எடுத்துகிட்டு போய் இவ்வளோ அமௌண்ட்டுன்னு ரிட்டர்ன் எடுப்பாங்க. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா வந்து ஒரே ஒருத்தருக்கு முறைகேடாக ஒதுக்கீடு பண்ணி அதில் ஒரு ஊழல். ஸோ இது வரைக்குமே அஞ்சு ஊழல் ஆயிருக்குது.
இது இல்லாம கேளுங்க, அடிக்கடி இப்போ ரொம்ப செய்திகள் நம்ம பார்த்தது வந்து பத்து ரூபாய் வாங்குறாங்க பாட்டிலுக்கு, பத்து ரூபாய் வாங்குறாங்க, அது குவார்டர் பாட்டிலுக்கு பத்து ரூபாய், ஹாஃப் பாட்டிலுக்கு இருபது ரூபாய், ஃபுல் பாட்டிலுக்கு நாற்பது ரூபாய், இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் நம்ம பார்த்துருப்போம். இது வந்து நான் நேரடியாக வந்து டாஸ்மாக் ஊழியர் ஊழியர் தெரிஞ்ச ஊழியர் ஒருத்தர், என்னங்க இந்த மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் சொல்றாங்க, இது உண்மைதானா அப்படின்றதுக்கு வந்து அவர் என்ன சொன்னார்னா, ஆமா தம்பி, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அஞ்சு ரூபாய் வாங்கியிருந்தோம் குவார்டருக்கு, குவார்டர் பாட்டிலுக்கு அஞ்சு ரூபாய் வாங்குவோம். இது வந்து மாநகராட்சிகள் வந்து ரெண்டு ரூபாவும் புறநகர் பகுதிகளில் வந்து அஞ்சு ரூபாவும் வாங்கிட்டு இருந்தோம். அது ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பாட்டில் ஓடிடுது, அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த லோடிங் அன்லோடிங் பண்றவங்களுக்கெல்லாம் வந்து காசு கொடுக்கணும், பாட்டில் ஓடிடுது. அப்புறம் சில பல இபி கூட நாங்கள் தான் கட்டுவோம், மேலேருந்து கட்ட மாட்டாங்க, எங்களை தான் வந்து கடை இபி கூட எங்களை தான் கட்ட சொல்லுவாங்க. ஒரு ஃபேன் பழுது பழுது ஆகிட்டாலும் அந்த ஃபேன் வந்து நாங்கள் தான் வாங்கி எங்கள் சொந்த செலவில் தான் மாட்ட வேண்டியிருக்கோம். ஒரு லைட்டு ஃபியூஸ் போயிட்டாலும் நாங்கள் தான் பண்ண வேண்டியிருக்கோம். டாஸ்மாக் நிர்வாகத்துலேருந்து இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு பாட்டிலுக்கு ரெண்டாயிரத்தி இருபது வரையும் அஞ்சு ரூபாவும், நகராட்சி அதாவது மாநகராட்சியில் வந்து ரெண்டு ரூபாவும் வாங்கி வாங்கப்பட்டது. ஆனால் இதுவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த கோவிடு அதோட வந்து திமுக ஆட்சி வந்த பிறகு என்ன ஆகுது, பாட்டிலுக்கு பத்து ரூபாய் வாங்கப்பட்டது. அது ஏன் அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்கன்னா, நம்ம தலைவர்கிட்ட கம்ப்ளைண்ட் போயிருக்குது, அமைச்சர்கிட்ட தான், வேற யாருங்க, செந்தில் பாலாஜி அவர்கள்கிட்ட. ஐயா அது மாதிரி வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா இந்த மாதிரி வாங்குறாங்களா கடை ஊழியர்கள் அப்படின்னு கம்ப்ளைண்ட் போயிருக்குது. என்னது அஞ்சு பத்து பாட்டிலுக்கு வாங்குறீங்களா அப்படின்னு என்ன பண்ணிருக்காரு, வாங்குங்க, வாங்க வேணாம்னு சொல்ல, ஒரு கடைக்கு மாசம் அறுபதாயிரம் எனக்கு கொடுத்துருங்க, வாங்குறதுல அறுபதாயிரம் எனக்கு வந்துடணும், மீதியை நீங்க உங்க சூப்பர்வைசர் மேனேஜர் அந்த மாதிரி ஒர்க் பண்றவங்க அப்படின்னு நீங்க ஷேர் பண்ணி எடுத்துங்க அப்படின்னு கடைக்கு அறுபதாயிரம். நல்லா தெரிஞ்சுங்க. அதனாலதான் வந்து நீங்க டிவிலாம் கூட நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நேரம் யாருனாலும் சண்டை போட்டாலும் சரி, கூட வீடியோ பார்க்குற யாராவது வந்து இதுக்குன்னே நீங்க பிரத்யேகமா போயிட்டு ஒரு இது மாதிரி ஒரு மதுபானம் வாங்க வாங்கினீங்கன்னா எம்ஆர்பின்னு இருக்க ரேட்டுக்கு கூட நல்லா தெரிஞ்சுங்க, சட்டப்படி இந்திய தண்டனை சட்டம் சொல்லுவாங்களா ஐபிசி, இது படி வந்து பாத்தீங்கன்னா எம்ஆர்பிக்கு மேல ஒரு ரூபாய், ஒரே ஒரு ரூபாயோ ஐம்பது பைசாவோ வச்சாலே வந்து அது சட்டப்படி குற்றம். சரிங்களா? நீங்க வந்து நார்மலா வாங்கக்கூடிய நம்ம போயிட்டு வந்து ஒரு உப்பு பாக்கெட் வாங்குறோம், ஒரு ஒரு சோப்பு வாங்குறோம், ஒரு பிஸ்கட் வாங்குறோம்னா அதுல எம்ஆர்பிக்கு மேல அதில் ஸ்டிக்கரிங் செய்யக்கூடிய எம்ஆர்பின்னு பிரிண்ட் ஆயிருக்கிறதுக்கு மேல வெறும் ஒரு ஐம்பது காசோ இல்லை ஒரு ரூபாவோ வச்சாலும் சட்டப்படி குற்றம். அது தனியாராக இருந்தாலும் சரி அரசாக இருந்தாலும் சரி, யாரு அந்த மாதிரி கூடுதலா விலை வச்சுட்டா அது சட்டப்படி குற்றம். அப்படி இருக்கும்போது கவர்மெண்ட்லேயே இப்படி பண்றாங்களே அப்படின்னு நீங்க வந்து அந்த ஊழியர்கிட்ட கேட்டா என்னம்மா கேட்கிற, போய் மினிஸ்டர் வாங்குறாரு போய் கேளுப்பான்னு தைரியமா சொல்லுவாரு. ஏன்னா கடை கடைக்கு வந்து இவங்க கலெக்ஷன் நீங்க பார்த்துருப்பீங்க, இந்த சில பேங்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் ஏஜென்ட் வச்சிருப்பாங்க, இஎம்ஐ கட்டலன்னா வீடு வீடா போய் இஎம்ஐ வேணும் மாதிரி. அந்த மாதிரி வந்து திரு செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பண்ணிருக்காரு, கடை கடைக்கு வந்து ஒரு ஒரு ஜோனுக்கு வந்து இவர் வருவாரு, இந்த இந்த ஜோனா கார்த்திக்ன்ற ஒரு வருப்பா இந்த ஜோனா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமா வந்து இது வசூல் கரெக்டா வந்து முப்பதாம் தேதினா வந்து வசூல் செய்யப்படுறதா கூறப்படுது. இது வந்து கடை ஊழியர் சொன்ன குற்றச்சாட்டு, சரிங்களா? பகிரங்கமா சொன்ன குற்றச்சாட்டு.
இது இது வந்து பாத்தீங்கன்னா ஆறாவது ஊழல் ஆகி போச்சு. இதோடைய வந்து பயங்கரமான ஊழல் ஒன்று இருக்குங்க. இதெல்லாம் வந்து ஊழல் தான், இதுக்கு வந்து வருமானம் வந்திருக்கும், ஒரு கணிசமான அமௌண்ட் வந்திருக்கும். பல்கா மிகப்பெரிய தொகை ஊழல்னு செய்யப்பட்டது. அதாவது இந்த மாதிரி ஊழல் வந்து எல்லா ஸ்டேட்ல அங்க இங்கன்னு கூட ஏதாவது ஒன்று ரெண்டெல்லாம் பண்ணிருக்கலாம், இல்ல முன்னாள் ஆட்சியில கூட இதெல்லாம் ஒன்று ரெண்டு எங்கேயாவது ஒன்று ஒன்று நடந்திருக்கலாம். ஆனால் பல்கா செய்யப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஊழல் தான் இப்ப நம்ம பார்க்க போறது. இதனாலதான் வந்து இது வந்து லட்சம் கோடியை வந்து தாண்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய பேர் சொல்லுவோம், கோவா பாண்டிச்சேரி இங்கெல்லாம் போனோம்னா வந்து ஒரு பியர் வகை வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு கிடைக்குதுங்க, நம்ம ஊர்ல தான் வந்து நூத்தி எழுபது ரூபாவோ நூத்தி எண்பது ரூபா சொல்றாங்க, அது விற்கிறாங்க, ஏன் அப்படின்னு கேட்பீங்க. அந்த நூத்தி இருபது ரூபாய் கூடுதலா விற்கப்படுறது வந்து கம்பெனி விற்கல, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கம்பெனியோட வந்து மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ஒன்று இருக்கும். அவன் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ரூபாய்க்கு கொடுப்பான். இப்போ கோவாக்கு கோவாலன்னு வச்சுக்கோங்களேன். அங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அரசு வந்து கலால் வரி வந்து குறைவு. அங்க வந்து கோவால வந்து பாத்தீங்கன்னா மது வகை மீதான கலால் வரி வந்து குறைவு. அவங்க என்ன பண்ணுவாங்க, நாற்பது ரூபாய் கம்பெனில கொள்முதல் பண்ணதை அறுபது ரூபாய், அதாவது இருபது ரூபாய் வந்து கவர்மெண்ட்டுக்கான கலால் வரியா வச்சு அறுபது ரூபாய் சொல்லி அவங்க விற்பாங்க. பட் தமிழ்நாடு அரசுக்கு வந்து நாற்பது ரூபாய், அதே நாற்பது ரூபாய் கொள்முதல் பண்ணக்கூடிய அந்த பீர் வகையை நூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பாங்கன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு சொல்லிடுறேன். இப்போ நூத்தி நாற்பது ரூபாய் வந்து அரசுக்கு வருது, கூடுதலா லாபமா வருது. கோவா அரசுக்கு வந்து இருபது ரூபாய் தான் வருது வரி. புரியுதுங்களா? இந்த வரி வித்தியாசம் தான் வந்து அரசுக்கு வரக்கூடிய வருவாய், டாஸ்மாக் வருவாய்ன்னு சொல்லக்கூடியது வந்து இதுதான் வந்து பர்டிகுலரா வந்து அரசுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய வருவாய் டாஸ்மாக் மூலமா. மற்றதெல்லாம் வந்து சில்லற சில்லறையா வரக்கூடிய பெரிய கணிசம் இல்லாத வருவாய். இந்த வருவாயை இது வரைக்குமே யாருமே வந்து யோசிச்சிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளவர் பிரில்லியண்டான நம்ம அமைச்சர் வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து யோசிச்சிருக்காரு. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு கிங்ஃபிஷர்னு சொல்லுவாங்க. அந்த பியர் வகை வந்து கம்பெனியில மேனுஃபேக்சரிங் ஆகி தயார் தயார் செய்து அங்கிருந்து டாஸ்மாக் குடோன், அரசு டாஸ்மாக் குடோனுக்கு வந்து அந்த பேட்ச் நம்பர்ல இருந்து அந்த பில்டிங்ல வந்து அந்த லிஸ்ட் ஏறினதா, அதாவது ஆயிரம் பேர் வந்து கம்பெனில இருந்து டாஸ்மாக் வந்துச்சு, டாஸ்மாக்ல இருந்து லெட்ஜர் போட்டு கடைக்கு போகுது அப்படின்னா தான் வந்து இந்த ஆயிரம் பேர் வகைக்கா அந்த ஆயிரம் நம்பர் பீருக்காகன தொகை, லாபத்தொகையோ வருவாய் தொகையோ மொத்தமோ அரசுக்கு டாஸ்மாக்கு வந்து சேரும். ஆனால் இங்க என்ன நடக்குது அப்படின்னா, கம்பெனியில செய்யப்பட்ட அந்த ஆயிரம் நம்பர் பியர் வகை நேரடியா வந்து கடைக்கு வருகிறது. டாஸ்மாக் குடோன்ல அந்த டாஸ்மாக் லெட்ஜர்ல அது ஏற மாட்டேங்குது. இது தனியா ஒரு லெட்ஜர் வச்சு தனியா ஏற்றப்படுகிறது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கலாம், டாஸ்மாக் நிர்வாக இயக்குனர் வந்து அவரோட அவர் தொடர்ந்து அவர் மேல வந்து விசாரணை இடி பண்ணிட்டு இருக்காங்க. அது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக் அக்கௌண்ட் இருக்கக்கூடிய பேங்க்ல வந்து சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாம யாரோ ஒரு சார் மாதிரி யாரோ ஒரு தம்பி, அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மட்டும் இந்த கம்பெனி பிராண்ட் வாங்குங்க. நான் ஏற்கனவே முதல் ஊழல் சொன்ன பாத்தீங்களா, கம்பெனி கிட்ட பேரம், சரிங்களா, இந்த பிராண்ட் வாங்குங்க அப்படின்னா அந்த கம்பெனி அந்த கமிஷனை இவங்களுக்கு கிட்ட கை மாத்துறாங்க. ஸோ அந்த மாதிரி கிளீனா வந்து பாத்தீங்கன்னா இது பாமரமும், அதாவது பாமரன் படிக்காத பாமரன் கூட தெரிஞ்சுக்கிற அளவுக்கான பற்றுன்னு எப்படி சொல்றது, அப்பட்டமான ஊழல் இது, சரிங்களா. இந்த ஊழல் வந்து கண்டிப்பா சொல்ல வரேன், இது வந்து ஒரு லட்சம் கோடியை கட்டாயமா தாண்டின ஊழல் இது. ஆயிரம் கோடி ஊழல்ன்றது தவறு. இந்த வீடியோ மூலியமா அதுதான் சொல்றேன். இது வந்து ஏழு வகையான ஊழல் வந்து இந்த ஒரே டாஸ்மாக் வச்சு கிளவார சம்பாதிச்சிருக்காங்க. இது வந்து ஏதோ சொல்லுவாங்க பாத்தீங்களா, இங்க தொட்டு அங்க தொட்டு வந்து அடி வேர் வரையும் போய் நிக்குது. அதாவது எங்கன்னு பாத்தீங்கன்னா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க வரக்கூடிய லம்ப் அமௌண்ட்ல மிகப்பெரிய ஒரு ஷேர் வந்து திரு உதயநிதி கிட்டையும், அது மட்டும் இல்லாம முதல்வர்கிட்ட நேரா கொடுக்குறாரோ இல்லையோ, அவங்க ஃபேமிலி அவங்க ஃபேமிலியை சேர்ந்தவங்க, அதாவது பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு குடும்ப பெண்கள் பேர் கூட இதுல வருவாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து நேரடியாக தங்கமாகவும் ரொக்கமாகவும் வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் அவங்களுடைய பேர்லாம் கண்டிப்பா இடி இதை வெளியிடும். இது வந்து பயங்கரமா தமிழ்நாடு அரசியலை வந்து புரட்டி போடக்கூட ஒரு விஷயமா இருக்கும். இது அப்பட்டமான உண்மையான ஒரு ஊழல் இது. இதை நீங்க வந்து நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது வந்து ஒரு டாஸ்மாக் ஊழியர்கிட்ட வந்து இதை நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்ல யாராவது அந்த மாதிரியான ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க வந்து நீங்க நேரா பார்த்தா கூட இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஜாபோட செக்யூரிட்டிக்காக வந்து அவங்களுடைய வீடியோ நம்ம போட முடியாது. பட் இதை நீங்க நேரா தெரிஞ்சுக்கலாம். வேணா நம்ம டைரக்டா ஒரு கடையில போயிட்டு நம்ம ஸ்டிங் ஆப்ரேஷன் மாதிரி கூட லைவ் வீடியோஸ் வந்து போடலாம். விரைவில் அது நடக்க வாய்ப்பு இருக்கு, சரிங்களா. ஏன்னா அதுல வந்து ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க முடியும். அந்த பத்து ரூபாய் ஏன் வாங்குறாங்க, அது யாருக்கெல்லாம் போகுது, அதை மட்டும் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடியான ஊழல்லாம் வந்து நீங்க உங்களுக்கான சில பல லிங்க்குகளை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், நீங்க பாத்துக்கலாம், சரிங்களா. ஓகே, இது வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார கருப்பு பண வீச்சு இது அப்படிதான் சொல்ல முடியும். என்னன்னு பாத்தீங்கன்னா அதாவது கருப்பு பணம் அப்படி போய் சேர்றது வந்து சட்டவிரோதமான செயல்களுக்கு தான் யூஸ் யூஸ் ஆகும். அது வந்து நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்த முடியாது. உங்களுக்கே தெரியும், கணக்கில் வராத பணம் வந்து சட்டவிரோதமான செயல்களுக்கு தான் வந்து பயன்படும். அதனால தான் வந்து கருப்பு பணத்தை ஒழிக்கணும்னு சொல்லிட்டு எல்லா நாட்டு அரசாங்கமும் வந்து இதுக்காக ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருப்பாங்க. பட் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய ஒரு ஊழல், அதுவும் லட்சம் கோடியில போயிட்டு ஒரு பணம் வந்து சேர்ந்துருக்குது. இதை வந்து ஒரு குடிமகனா வந்து பாத்தீங்கன்னா இந்திய நாட்டு குடிமகனா வந்து இதை கட்டாயமா எதிர்த்து தான் ஆகணும். ஸோ இதை வந்து அரசு துறைகள் என்னத்த சொல்றது தெரியல. அதாவது பாத்தீங்கன்னா இடி மற்றும் சிபிஐ கூட சரி, இல்லை இன்கம் டேக்ஸ் வேற என்னெல்லாம் இறங்கி பண்றாங்களோ ஓரளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா பாத்தீங்கன்னா அரசியலே வந்து பாத்தீங்கன்னா ஆர் எஸ் பாரதி பிச்சை போட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்னு சொல்லியிருக்காரு ஒரு ஸ்டேட்மெண்ட்ல. அந்த மாதிரி ஆனா நான் வந்து அங்க கோர்ட்டான போயிட்டு இல்ல இந்த மாதிரி இது ரெய்டு, இது ஸ்டாப் பண்ணுங்க ஐயா, ஒரு ஒரு வந்து ஒரு அரசு துறையில் ஊழல்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு சில பல ஆதாரங்களோட வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை செய்ய விடணும். அது வந்து அதுக்கு என்ன வந்து இது அவங்களும் அரசு துறை, நீங்களும் அரசு துறை தான், அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும். கொடுத்து நாங்கள் வந்து இல்லைங்க பண்ணலங்க நாங்கள் கிளியர் அப்படின்னு சொல்றீங்க. அதை விட்டு கோர்ட்டில் போயிட்டு எல்லாம் வந்து நிற்கிறது வந்து பிச்சைக்கார மாதிரி நீங்க பண்றீங்க. அவங்க அவங்களுக்கு பிச்சை போட்டீங்க நீங்க சொன்னீங்க, ஆனால் நீங்க தான் பிச்சைக்கார மாதிரி போய் நிற்கிறீங்க கோர்ட்டுக்கெல்லாம். அவ்வளோதான் சொல்ல முடியும். இது வந்து ரொம்ப ஒரு பொருளாதார வீழ்ச்சின்னு தான் சொல்லுவேன். இது இப்படியே போச்சுன்னா இந்த ஒரு லட்சம் கோடி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு வாங்கியிருக்க ஒன்பது லட்சம் கோடி கடனை வந்து அடைச்சிடலாம். அப்ப பாருங்க, நம்ம மேல இருக்க கடன் சுமையெல்லாம் குறையும். அவ்வளோதான் சொல்ல முடியுது. கரண்ட் பில் வர ஏற்ற போறாங்க. அந்த நிறைய பேர் கேட்பாங்க, கவர்மெண்ட் கடன் வேணா உங்களுக்கு கரண்ட் பில்லை ஏற்றுவாங்க, வரியா ஏற்றுவாங்க, சொத்து வரியா ஏற்றுவாங்க, நிறைய சார்ஜஸாக வந்து கவர்மெண்டோட சார்ஜஸாக நம்ம மேலே வந்து விழும். பெட்ரோல் டீசல் போன்றவையெல்லாம் க விலை குறையாது. அதெல்லாம் தெரிஞ்சுங்க, சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.